உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Immortal Ruler. இம்மார்டல் ரூலர்னால் இம்மார்டல் ரூலரை பற்றிய வீடியோ வந்து இது கிடையாது. இது வந்து சித்தர்களை பற்றிய நான் எனக்கு தெரிஞ்ச தகவல்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். மேலும் இதில் அரசியல் சம்மந்தப்பட்டமான இம்மார்டல் ரூலருக்கும் அரசியல் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயந்தான் இந்த வீடியோவில் வந்து பேச போகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள். வீடியோ பிடிச்சவங்க மட்டும் வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் வந்து தொடர்ந்து வந்து இம்மார்டல் ரூலர்ன்ற தலைப்பில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தோம்னா சித்தர்கள் பற்றி இப்போ வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ ஒரு 2 மாதமாக சித்தர்களை பற்றி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் வீடியோ போட்டு ஒரு 4 டேஸ் ஆச்சு. நேற்று வந்து ஒரு சித்தர்கள் கோயிலுக்கு தான் போயிருந்தேன். கிண்ணிமங்கலம் சித்தர் கோயிலுக்கு தான் நேற்று போயிருந்தேன். காலையில் அங்கே போயிட்டு வந்துட்டேன். ஈவினிங் வந்து சிவன் கோயிலுக்கு போயிருந்தேன். நேற்று பிரதோஷம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த கிண்ணிமங்கலம் சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வந்த பின்னாடி பார்த்தோம்னா நல்ல ஒரு சக்தி வாய்ந்த டெம்பிள். அது வந்து செக்கானூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே வரும். திருமங்கலம் போகிற ரோட்டில், செக்கானூர்லேருந்து திருமங்கலம் போகிற ரோட்டில் ஒரு 1.5-2 கிலோமீட்டர் தான். அந்த திருமங்கலம் போகிற ரோட்டில் போயிட்டு அப்படியே லெஃப்ட்டில் கட் பண்ணிங்கன்னா உள்ள கிண்ணிமங்கலம் 81 ஜீவசமாதி கொண்ட சித்தர் கோயில் இருக்குது. அது மிக சக்தி வாய்ந்த கோயில். ஏன்னா நான் முதல் தடவை போகும்போது 3 டைம் போயிட்டு வந்துட்டேன் இப்போ. ஆனால் ரெண்டாவது டைம் போகும்போது எனக்கு நல்லா பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்தது. அதனால் நீங்களும் போய் பயனடைஞ்சிக்கங்க, அதுக்காக தான் சொல்கிறேன். அங்கே வந்து நாளைக்கு கூட நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துட்டு போகணும்னு நினைக்கிறவங்க போகலாம். திருச்சியிலேருந்துலாம் ஒருத்தவங்க வந்தாங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா எல்லா ஊர்லேயும், தேனியிலேருந்து, திருச்சியிலேருந்து, மதுரையிலேருந்து, எல்லா ஊர்லேருந்தும் வராங்க. அதாவது வந்து பார்த்தோம்னா அமாவாசை அன்றைக்கி நல்லா விசேஷமாக இருக்கும். அமாவாசை பௌர்ணமி பிரதோஷம் அன்றைக்கி நல்ல கூட்டமாக இருக்கும். நேற்று நான் போயிருந்தேன், பிரதோஷம் நல்லா கூட்டமாக இருந்தது. அதனால் வந்து போய் மக்கள் பயனடைஞ்சிக்குங்க. அதனால தான் சித்தர்களை பற்றி இப்போ 2 மாதம் பேசிகிட்டு இருக்கேன். ராமதேவர் சித்தர் கோயிலை பற்றி பேசினேன். அது அழகர் மலை அடிவாரத்தில், அழகர் மலைக்கு முன்னாடி இருக்குன்னேன். அதுக்கும் போய் பயனடைஞ்சிக்குங்க, அங்கேயும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நான் அந்த சித்தர்களை பற்றியே தொடர்ந்து வீடியோ பார்த்துட்ருக்கனால, சித்தர்களை பற்றி பேசிகிட்டு இருக்கனால அதனுடைய கனெக்டிவிட்டி எனக்கு தொடர்ந்து கிடச்சிட்ருக்கு. இப்போ அந்த கோயிலுக்கு போனப்போ ஒருத்தரை பார்த்தேன். அவருடைய ஃபோன் நம்பர் வாங்கிட்டேன், என்னோடய நம்பர் கொடுத்துக்கிட்டேன். அவர்கிட்ட அடுத்து பேசணும். நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன்னு அவர்கிட்ட சொன்னேன். ஆனால் நான் என்னோடய சேனலோட லிங்க்லாம் அவருக்கு இன்னும் கொடுக்கல. அவர் வந்து 15-20 வருஷமாக சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு மட்டும் போயிட்டுருக்காரு. அவர் அவராக என்கிட்ட வந்து பேசினார். அந்த கிண்ணிமங்கலம் சித்தர் கோயிலில் நான் உட்காந்து அமைதியாக உட்காந்துட்டு இருந்தேன். அவராக வந்துட்டு நான் வந்து அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன். நானும் என் பையனும் போயிருந்தோம் ரெண்டாவது டைம் போகும்போது. ஸோ அப்போ நான் உட்காந்து பார்த்துட்டு என் பையன்கிட்ட பேசிவிட்டு அப்படியே அவரை ஒரு 3-4 டைம் பார்க்கும்போது அவர் என்னை பார்த்து, அப்போ நான் அவர்கிட்ட பேசும்போது எங்கேருந்து வரீங்கன்னு கேட்கும்போது திருச்சியிலேருந்து வரேன்னாரு. அப்புறம் அவரே என் பக்கத்தில் வந்து உட்காந்து ஃபோன் நம்பர்லாம் கேட்டேன், கொடுத்தாங்க. இந்த மாதிரி 15-20 வருஷமாக வந்து ஜீவசமாதிகளுடைய இதுகளுக்காக அவங்க போகிறாங்கன்னு சொன்னாங்க.
ஸோ அவங்களுடைய அந்த மாதிரி நல்ல பர்சன்ஸ், நல்ல ஒரு மனிதர்களுடைய தொடர்பு, அந்த சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு போனவங்களுடைய அந்த கனெக்டிவிட்டி தொடர்பு வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ அவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் நம்ம வந்து பார்த்தோம்னா 18 சித்தர்களில் ஒருத்தரை வந்து நம்ம குருவாக ஏற்றுக்கொண்டு நம்மளே தியானத்தில் உட்காரும்போது தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இவங்க அப்படி தெரிஞ்சிக்க முடியாதுன்றவங்க வந்து சில பேர் வந்து இந்த இப்போ அங்கே நீங்கள் கோயில்களுக்கு போகிறீங்க, அங்கே இருக்கவங்கள்ட்ட கேட்கலாம். இந்த இப்போ கிண்ணிமங்கலத்துக்கு போனீங்கன்னா அங்கே இருக்கவங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா கோயிலுமே அந்த கோயிலில் வழி நடத்தக்கூடிய அந்த இவங்க இருப்பாங்க இல்லையா, சாமியார், அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒருத்தவங்க வராங்களா, அந்த இப்போ திருச்சியிலேருந்து ஒருத்தர் வந்தாங்க, அவங்க நம்பர் வாங்கிட்டேன் நான் அவங்கள்ட்டையும் கேட்டு நம்ம நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நான் வந்து சித்தர்கள் வீடியோவாக தொடர்ந்து பார்த்துட்டு இருந்ததுனால இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20-21 நாளாகவே தொடர்ந்து அந்த வீடியோவாக தான் பார்த்துட்டு இருக்கேன். ஸோ பார்த்தோம்னா என்னோடய குரூப்பில் கூட நான் அதை ஷேர் பண்ணியிருப்பேன் அதிகமாக, வீடியோ பார்க்கறவங்களுக்கு தெரியும். அப்புறம் அடுத்து பார்த்தோம்னா கீழடி மதுரையில் இன்னொரு சித்தர்களுடைய கோயில் இருக்குது. அது எங்கன்னா கீழடி. கீழடின்றது நம்ம சிவகங்கை போகிற பாதை. இங்கேருந்து கரெக்டாக நான் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு எப்படி சொல்கிறது 17 கிலோமீட்ரு, 17-18 கிலோமீட்டர், 17 கிலோமீட்டர் வரும். 32 மினிட்ஸ் போட்டிருந்தாங்க கூகுளில் பார்க்கும்போது. அதேமாதிரி மதுரையிலேருந்து பார்த்தோம்னா மிஞ்சி போனால் ஒரு 30 நிமிஷத்தில் போயிடலாம், 30 நிமிஷம் 25 நிமிஷத்தில் போயிடலாம். கீழடின்ற இடத்துல கீழடி 18 சித்தர்கள் கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா ஒவ்வொரு சித்தர்களுக்கும் தனித்தனி இது இருக்குது, சிலை வச்சுருப்பாங்க 18 சித்தர்களையும். அங்கே நீங்கள் போய் நீங்களே பூஜை செஞ்சுக்கலாம். அந்த கோயிலை பற்றி எதுக்கு நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன்னா, நீங்களே அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நீங்களே பூஜை செஞ்சுக்கலாம். நார்மலாக உள்ள டேஸில் நீங்களே போய் பூஜை செஞ்சுக்கலாம். காலையில் போகிறீங்க 8 மணிக்குன்னா நீங்களே போய் பூஜை செஞ்சுக்கலாம். பூ வாங்கி நீங்களே சித்தர்களை, ஏன்னா மற்ற இடங்களை தொட விட மாட்டாங்க. இப்போ நம்ம கோயில்களுக்கெலாம் சில கோயில்களுக்கெலாம் போனீங்கன்னா நம்மளை வந்து சிலையை தொடக்கூடாதும்பாங்க. அது எல்லா கோயிலுமே வழக்கமாக சொல்கிறது தான். இந்த சிலையை குறிப்பாக அந்த இவங்க கட்டுப்பாட்டில் இருக்க கோயிலெல்லாம் சுத்தமாக தொடவே விட மாட்டாங்க. நீங்கள் ஒரு பூ வாங்கி வைக்கணுன்னா கூட இவங்க ஐயர்கிட்ட கொடுத்து தான் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம நீங்கள் கோயிலில் போய் நீங்கள் சித்தர்களுக்கு பூ வாங்கி போட்டு நான் பூஜை செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க வந்து நீங்கள் கீழடியில் இருக்கக்கூடிய 18 சித்தர்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே நீங்கள் எல்லாமே நீங்களே பண்ணலாம் அப்படின்றாங்க. சாமிக்கு எல்லாமே நீங்களே பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நேற்று தான் அந்த வீடியோ நான் பார்த்தேன். அதனால் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா இப்போ சித்தர்கள் வந்து நிறையா நல்லது பண்ணியிருக்காங்க. இப்போ காகபுஜண்டர் சித்தர் இருக்காங்க. அவங்களுடைய ஜீவ சமாதி வந்து பார்த்தோம்னா சின்னச்சேலம் கள்ளக்குறிச்சி அந்த ஊரில் இருக்குது அப்படின்றாங்க. அந்த ஊர் பேர் கூட என்னமோ ஒன்று அழகாக சொல்லியிருந்தாங்க, எனக்கு மறந்து போச்சு. ஆனால் கள்ளக்குறிச்சி சின்னச்சேலம் தான். அந்த நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும் காகபுஜண்டருடைய அந்த ஜீவ சமாதி. ஏன்னா அவருக்கு நிறைய இடத்துல இருக்குன்றாங்க, ஆனால் அதில் குறிப்பாக வந்து அந்த இடம் தான் சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு இருந்தீங்கன்னா நல்லா விசேஷம் அப்படின்றாங்க. அதேமாதிரி கரூரில் பார்த்தோம்னா கருவூரார் சித்தருடைய ஜீவ சமாதி இருக்குது.
இப்படி ஒவ்வொன்றா நீங்கள் உங்களுக்கு யாருக்கு பக்கமாக இருக்கோ நீங்கள் அங்கே போங்க. நான் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய சித்தர்களுடைய இதெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். இனி அடுத்து இடைக்காடர் சித்தர் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை, அங்கே தான் அடுத்து வரணும். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதேமாதிரி கீழடிக்கு நான் சித்தர்கள் கோயிலுக்கு போகும்போது பார்த்தோம்னா என் நண்பர் ஒருத்தரோட போக போகிறேன். ஏன்னா இன்றைக்கி தான் பேசினேன், போகலாம் ஏதாவது ஒரு சண்டே போகலான்னு இருக்கார். ஒரு 2 வாரம் கழிச்சு ஒரு சண்டே நாங்கள் போக போகிறோம். யாராவது வரணும்னு விரும்புகிறவங்க கூட வாங்க. அந்த கீழடியில் இருக்கக்கூடிய 18 சித்தர்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா நல்லாயிருக்கும். அந்த கோயில் வந்து ஒரு பார்த்தேன், நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம். அந்த கோயில் வந்து அன்னதானம் நடக்குதுன்றாங்க. நீங்கள் யாராவது அன்னதானத்துக்கு டொனேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த அதிலே போட்டிருந்தாங்க. அந்த இதிலே கூட ஏதோ ஒரு வெப்சைட் கொடுத்துருந்தாங்க. அதில் போய்ட்டு உள்ளே போய் டொனேட் பண்ணிக்கலாம் நாங்கள் ஆன்லைனில். அதுக்கெலாம் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த கீழடி சித்தர்கள் கோயில் வந்து நல்லா ஃபேமஸானது அப்படின்னு சொன்னாங்க. நான் நேற்று தான் பார்த்தேன். ஆனால் பார்த்ததுனால தான் சரி ரைட்டு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருக்கோம். அதேமாதிரி வந்து பார்த்தோம்னா நம்ம இப்படி பார்த்தோம்னா சித்தர்கள் பற்றி பேசிட்டு நல்லபடியாக தான் போய்கிட்டுருக்கு. என்னோடய யூடியூப் சேனலில் நல்லபடியாக சித்தர்களை பற்றி பேசிக்கிட்டு நல்லா போயிட்டுருக்கு. ஆனால் சில நேரங்களில் இந்த நியூஸ் சேனலு, அப்புறம் இந்த மற்ற மீடியாஸ் இருக்கக்கூடிய அந்த யூடியூப் அதெல்லாம் போய் பார்க்கும்போது பார்த்தோம்னா நமக்கே சில நேரம் என்னடா இவங்க இப்படி பேசி வச்சுருக்காங்க அப்படின்னு தோணுது. அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா இப்போ நடக்கக்கூடிய அரசியல் ட்ரெண்டில் என்ன போயிட்டுருக்குன்னா, இந்த இவங்க வந்து பார்த்தோம்னா யார் இந்த சில கட்சிகள், கட்சி பேர் நான் சொல்ல விரும்பலை, பார்த்தோம்னா என்ன பேசிக்கிறாங்கன்னா இந்த கட்சிக்காரங்க வந்து சில ஜாதி கட்சி சார்ந்தவங்களாம் பார்த்தோம்னா சின்ன சின்ன கட்சிக்காரங்க, அப்புறம் ஜாதி கட்சிக்காரங்க, இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவையா அப்படின்னு தோணுது. இதெல்லாம் தடை செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேன் Immortal Ruler ஆட்சியெல்லாம் அமைஞ்சிருச்சுன்னா. ஏன்னா அதை பற்றியும் சர்ச் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, Immortal Ruler ஆட்சின்றது பார்த்தோம்னா 2027.